பினாசாலின் டெக்னாலஜியுடன் கூடிய சிமோடிஸ் பல பூச்சிக்கொல்லிகளோட வேலையை இது ஒன்னே செஞ்சிருது.
ஆ ஓகே ஓகே,
பல பூச்சிக்கொல்லிகளோட வேலையை இது ஒன்னே செஞ்சு முடிச்சிருது.
கொண்டு வர சொல்கிறேன். ஆமாம்
அது எப்படிப்பா? அம்மா சொல்றேன்ப்பா, சிமோடிஸ் எல்லா நிலைகள்லயும் பல பூச்சிகளை கட்டுப்படுத்துது.
பேர குழந்தை, இது மழையில கரைஞ்சு போகாது. பயிர்களுக்கு புற ஊதா நிலைத்தன்மையையும் தருது.
அதே நேரத்துல பல வகையான பயிர்களுக்கு இதை உபயோகப்படுத்தலாம்.
அப்படியா? ஒரு பூச்சிக்கொல்லி இவ்வளோ வேலையையும் செய்தா? இப்ப புரியுதா கண்ணா?
ம்.
சார், உங்களது லீட் ரோல் மட்டும்தான் சார். மற்ற ரோல்ஸ்க்கெல்லாம் ஆக்டர்ஸ் இருக்காங்க.
அப்படியா?
ஆ
ஆஹா, சிமோடிஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ப்ராடக்ட். அப்ப நானும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆக்டிங் பண்ணணும்ல. எல்லா ஆர்டிஸ்டும் கேன்சல்.
ஆ.
இருக்கிற மொத்த ரோலையும் நானே நடிச்சு தள்ளுறேன். பர்ஃபார்மன்ஸ் சிமோடிஸ் பல வகையில பயன்படுற எக்ஸ்பர்ட். பல வகையான பூச்சி புழுக்களை ஒரே பூச்சிக்கொல்லியால கட்டுப்படுத்திட முடியும். இது பயிர்களுக்கு நீண்ட கால பாதுகாப்பு தருது. அதனால விவசாயிகளோட லாபம் அதிகரிக்குது. ஃபிளெக்சிபிலிட்டி சிமோடிஸின் புற ஊதா நிலைத்தன்மை தரமா இருக்கு. மழையில இது கரையாது. தெளிப்பிற்கான இடைவெளியை இது அதிகரிக்குது. தொட்டி கரைசலுக்கு ஏத்தது. எல்லா பருவ காலங்கள்லயும் பயன்படுத்தலாம். வானிலை எப்படி இருந்தாலும் விவசாயிகளுக்கு பலனை அள்ளி கொடுக்குது. இன்னோவேஷன் சிறந்த தொழில்நுட்பத்தால செய்யப்பட்டது. பயிர்கள் மீது இது வேலை செய்யற விதம் புதுமையானது. உங்க பயிர்களை நாசப்படுத்துற பூச்சி புழுக்கள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் பாதுகாக்குது. அதனால நமக்கு அதிக அளவுலையும் முதல் தரத்திலையும் விளைச்சல் கிடைக்குது. பினாசோலின் டெக்னாலஜியோட புதிய சிமோடிஸ் பயிர்களுக்கான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சாம்பியன். சிமோடிஸ் புதிய எதிர்காலத்தை தருகிறது.